கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க கஷ்டத்துல இருந்தாலும் இலவசமாக அவர்களால் முடிந்த அளவிற்கு தையல் பயிற்சி மற்றும் இந்த மாதிரி ஆர்ட் டைரக்ட் சம்பந்தப்பட்ட நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பு சகோதரி சிவகாமி அவர்களுக்கு தன்னம்பிக்கை விருது வழங்குவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அவர்களுக்கு விருதினை வழங்குவதற்காக காட்டுமன்னார் கோயில் வர்த்தக சங்க தலைவரும் ஐஸ்வர்யம் ஜுவல்லரி மற்றும் ராஜா குரூப்ஸ் நிறுவனத்துடைய நிர்வாகி மதிப்புக்குரிய காமராஜ் ஐயா அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு பல அலுவலகங்களுக்கு மத்தியிலும் நீங்க பண்ணுங்கப்பா, நான் உங்க பின்னாடி இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயம் பண்றது நல்லது தானே, நம்ம ஊருக்கு இதெல்லாம் புதுசு புதுசா இருக்கு, ஆனா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம யாரையும் கஷ்டப்படுத்தாம யாரையும் மனசு நோவாம ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய கணேசமூர்த்தி ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். தன்னால் முடிந்த உதவிகளை தன் சக பெண்களுக்கு முயன்றவரை செய்து வருகின்ற இவருடைய விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையும் பாராட்டி இவர்களுக்கு தன்னம்பிக்கை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வழங்குவதிலே காட்டுமன்னார் கோயில் நகைச்சுவை மன்றம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது, பெருமை அடைகிறது. இந்த விருதினை நம்முடைய பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மற்றும் வர்த்தக சங்க தலைவர் அவர்கள் வழங்குகிறார்கள். இந்த இனிய நேரத்துல இன்னொரு தகவலையும் இந்த விருதாளர் இந்த நேரத்துல பகிர்ந்துக்கிறாங்க. உண்மையிலேயே உணர்வு.